சிவனோட சன்னதி சென்று பாவி என்று ஒத்துக்கோ, பாவங்களை அறிக்கை செஞ்சு மன்னிப்பு நீ கேட்டுக்கோ. திருநீரை விரலில் எடுத்து நெத்தி பூரா இட்டுக்கோ, தீங்கு செய்ய நினைக்காதே நல்ல வழி தேடிப்போ. பொக்கிஷத்தை குவியலாய் சேர்த்து வச்சாலும், பணத்தை கோடி கோடியாய் பதுக்கி வச்சாலும், ஒத்த காசு கூட நீயும் கொண்டு போக முடியாது. ஒத்துக்கொண்டு நீயும் வாழ்ந்தால் புத்திசாலி எப்போதே. பொய்யான உலகம் இது, பொய்யான உடலும் இது, பொய்யான வாழ்க்கை இது, புகையை போல் மறைகிறது.